அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதை பார்க்கலாமா? நேற்று பேசிய கதையுமே ரொம்ப உருக்கமான கதையாக இருந்தது. ஒரு தகப்பனை பையன் பார்த்துக்கிற கதை. இன்றைக்கி ஒரு கதை எடுப்போம்னா என்னமோ அதே வரிசையில் அமைஞ்ச மாதிரியே எனக்கு இந்த கதை அமைஞ்சு போச்சு. இன்றைக்கி தலைப்பு தூரத்து உறவு, வைரமுத்து எழுதிய சிறுகதை. தூரத்து உறவு அப்படின்னதும் ஒன்று விட்ட சொந்தத்தில், ஒன்று விட்ட சொந்தத்தில் இல்லை அவங்க பங்காளி, மாமன் மச்சான், அப்படி தூரமாக இருக்க உறவு அப்படின்னு நினச்சி கதையை தொடங்கினேன். வாசிக்கும் போது தான் தெரியுது, தூரமாக இருக்கிற பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்குமான உறவு. பலாயிரம் மைல் கடந்து புலம்பெயர்ந்து வாழும் ஒரு குழந்தைகளுக்கும் அவங்க அப்பா அம்மாவுக்குமான உறவை பற்றிய கதையாக அந்த தூரத்து உறவு அமைஞ்சிருக்கு. எரிமேடையில் கிடத்தப்பட்டிருந்த தன்னுடைய தகப்பனாருடைய உடலை கடைசியாக உற்று பார்க்குறான் சிவராமன். இந்த சோக தரிசனத்துக்கு தான் அமெரிக்காவிலேருந்து கிளம்பி வந்திருந்தான். மனசை வந்து ஏதோ ஒன்று அடைக்குது. சுற்றும் எல்லாம் சுற்றி எல்லோரும் நிற்கிறாங்க, இருந்தாலும் அவன் தனிமையாக தான் உணர்றான். அழுக வரல, கண்ணீர் வரல, முட்டி கொண்டு அதுக்கு முயற்சியும் பண்ணல. முயற்சி பண்ணி முட்டிக்கிட்டு வர்றத கண்ணீர். தகப்பன் இறந்தால் கூட அழக்கூடாத அளவுக்கு இன்றைய சூழலில் மனிதர்கள் ஒரு நாகரிக தலைமுறையாக மாறிட்டாங்க அப்படின்னு தொடங்குறார் இந்த கதையை. அப்பா உயிரோடு இருக்கும்போதெல்லாம் மகனோட பிள்ளைகளோட நினைவில் என்ன இருக்கும் அப்படின்னா, ஒழுக்கம் போதிச்சது, இதை செய்யாத இது செய்யாதன்னு கண்டிச்சது, இந்த விஷயங்கள் தான் இருக்கும். அப்பாவுடைய முகமாக பதிஞ்சு போயிருக்கும். ஆனால் தகப்பனுடைய பிணத்தில் தான் பிள்ளைகள் பாச முகத்தையே பார்க்குறாங்க. அது வரைக்கும் இருந்த இது மாதிரி மரணம் இறந்தவங்களுக்கு சாதகமாக நிறைய விஷயங்களை செய்யுது. அப்போது மட்டும்தான் அவங்கள பற்றிய இனிமையான நினைவுகள்லாம் வந்து போகுது. என்ன வேணாலும் பண்ணுங்க, என் பையனை மட்டும் அடிக்காதீங்க அப்படின்னு பள்ளிக்கூடத்து வாத்தியார்கிட்ட கொஞ்சம் பணிவான எச்சரிக்கை செஞ்சதாகட்டும், இன்சூரன்ஸ் போட்டு லோன் போட்டு டூ வீலர் வாங்கி கொடுத்தது, பர்ஸில் வெங்கடாஜலி படத்துக்கு கீழே மீசை முளைக்காத மகனின் பழைய போட்டா வச்சுருந்ததெல்லாம், முத முறையாக விமானம் ஏறி அமெரிக்கா போகும்போது விக்கி விக்கி அழுதுது எல்லாமே அப்பா நல்லவர் தான் போல் அப்படிங்கிறதுக்கு சிபாரிசு செஞ்சன. அவனுக்கு அந்த நினைவுகள்லாம் வருது. மின்சாரம் மயானத்தில் வச்சு அவரை எரிச்சிடுறாங்க. அப்போ மனைவி அமெரிக்காவிலேருந்து கிளம்பும்போது சொல்லிவிட்டு ஞாபகம் இருக்குது, அங்கே செய்கிற சடங்குகள்லாம் கொஞ்சம் தள்ளி இருங்க, ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிரப்போகுது, எதையும் இழுத்துக்கிட்டு வந்துடாதீங்க, உடம்பு பார்த்துக்கங்க அப்படின்னு மனைவி சொல்கிறாங்க. கௌசல்யா என்ற சிவராமன் அங்கே போனதுக்கப்புறம் அமெரிக்கா ஷிவ் ஆயிட்டார். அப்போது மனைவியின் கட்டளைக்கு செவி சாய்க்கிற மாதிரி அவர் என்ன செய்யறன்னா, அந்த அஸ்தியை வந்து ஒரு பாலித்தீன் கவரில் ரப்பர் பேண்ட் போட்டு கொடுத்துருங்கன்னு வாங்கிக்கிறார். வெந்து தணிந்தது கூடு, எரிச்சாச்சு, வாங்கியாச்சு. மொட்டை எடுக்கணும் அப்படின்றதுக்கு அவர் மறுத்துடுறாரு. மீசையை மட்டும் அப்பாவுக்காக தியாகம் பண்ணிடுறாரு. இதெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது அம்மா பார்த்தா அம்மா வந்து ரத்த சோகை, சுகர், இதில் வந்து ஒரு நார் சேலையை சுற்றி இருக்கிற மாதிரி அம்மா அவ்வளோ ஒல்லியாக இருக்கிறாங்க. அப்பா என்னம்மா சொன்னார் கடைசியாக, நான் போயிட்டா நீ எப்படி இருக்க போறியோ அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டார். அவர் தான், நான் தான் போவேன்னு நினச்சேன், ஆனால் அவர் போயிட்டார். எல்லா வயதானவர்களுக்கும் கடைசி காலத்தில் இந்த பேச்சு கண்டிப்பாக பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வாசித்த நிறையா கதைகளில் நான் முந்துவேன்னு நினச்சேன், நீ முந்திட்ட, நீ முந்துவேன்னு நினச்சேன், நான் முந்திட்டேன்ற இந்த வசனத்தை மறக்காமல் எல்லா எழுத்தாளர்களும் எழுதியிருக்கிறாங்க. நான் போயிட்டு என்னம்மா பண்ணுவேன்னா, அதான் நான் இருக்கலாமா, நான் பார்த்துக்கிறேன், எப்படி உங்கள் அப்பாவை பார்த்துக்கிட்டே அந்த மாதிரியா, அவர் இருக்கும்போது நான் சாகிறப்பயாவது கூட வந்து இருந்திருக்கலாம் நீ அப்படின்னு அம்மா வருத்தப்படுறாங்க. அப்போது கௌசல்யா சொன்ன பின்னாடி ஞாபகம் வருது, அப்பா போன பிறகு அம்மா மட்டும் இருக்கிறதுக்கு அந்த வீடு ஒத்தையில் எப்படி தனியாக இருப்பாங்க, அம்மாவே ஒத்தையில் தனியாக இல்லைன்னா, அம்மாவே இல்லைன்னா அந்த வீடு மட்டும் எதுக்கு அப்படின்றப்ப முன்கூட்டியே பையன் எல்லா வேலையும் பார்த்து ஒரு ஈசிஆரில் இருக்கிற ஒரு முதியோர் இல்லத்தில் அந்த அம்மாவுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு அம்மாட்ட பேசுகிறான். அம்மா இதில் எப்படிம்மா நீ இருக்க போகிற, என்னப்பா எப்பா உங்கள் அப்பா வாழ்ந்த வீடுப்பா, நான் இருந்துட்டு போயிடுறேன்ப்பா இதில். இல்லைம்மா இப்போ இங்கே சென்னை மாதிரி நகரத்தில் பார்த்துக்கிறதுக்கு தனியாலாம் யாரும் இருக்க முடியுமா, ஒத்தையில் நிறைய ஆள் துணைக்கு வேணும், அதனால் ரொம்ப கஷ்டம். ஈசிஆர் ரோட்டில் உங்களோட இது பார்த்து வச்சுருக்கேன், பேர் பழத்தோட்டம். முதியோர் இல்லத்துக்கு ஒரு வியாபார பெயர் பழத்தோட்டம். அதில் வந்து உனக்கு பார்த்து வச்சுருக்கேன், நீ அங்கே சேர்த்து விட்டு போகிறேன். இப்போ வீடுப்பா, நீ போன பிறகு வீடு எதுக்குப்பா, வீடை விற்றுருவோம் அப்படின்னதும் அம்மாவுக்கு பெரிய அதிர்ச்சி. அப்பா அவங்க அப்பா வாழ்ந்த வீடுப்பா, ஏம்மா அதெல்லாம் பார்க்க முடியுமா, அசோகர் என்ன, சேர சோழர்கள் என்ன, அவங்க வாழ்ந்த வீடெல்லாம் இப்போ இருக்கவா செய்யுது. முன்னாடி இது ஒருத்தர் வீடாக இருந்துச்சு, நம்ம வாங்கினோம், இப்போ நம்ம கொடுத்தா இது இன்னொருத்தர் வீடாயிருமா, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதும்மா, என்னை விட நல்லா பார்த்துக்குறாங்க அந்த முதியோர் இல்லத்தில் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்க அம்மா வாயடைச்சு போயிடுறாங்க. கடைசியில் ஒரு வழியாக அந்த வீடு முன்னாடி ரொம்ப விலை பேசப்பட்ட வீடு ஏதோ ஒரு விலைக்கு இவர் பேசி வித்துடுறாரு. விற்றதுக்கப்புறம் கடைசியாக கிளம்புறப்ப ஒரே ஒரு ஆசைப்பா அப்படின்றப்ப என்னம்மான்னு அவங்க அப்பாவை கிடத்தி வச்ச இடத்துல அந்த அம்மா பிறண்டு உருண்டுட்டு எந்திரிச்சு சோகமாக எல்லாத்தையும் இனிமேல் பார்க்கவே முடியாதுன்ற இடத்துல போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி வருது வருத்தத்தோடு. கடைசியில் கொண்டு போய் அவரை முதியோர் இல்லத்தில் அவர் சேர்த்துடுறாரு. சேர்த்துட்டு அப்போ வழக்கம் போல் எல்லா முதியோர் இல்லத்தை காப்பாளர்களும் சொல்கிற மாதிரி அவரும் சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க, உங்கள் அம்மா இல்லை எங்களுக்கும் இனிமேல் அவங்க அம்மா தான், நாங்கள் பார்த்துக்குறோம், இது இது இவ்வளோ செலவு, மாதம் 12,000 அப்படின்னதான் 5 மாதத்துக்கு மொத்தமாக அட்வான்ஸ் பண்ணிவிட்டு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்புறாரு. கிளம்புறப்போ தூணை பிடிச்சிக்கிட்டு அந்த அம்மா நிற்கிது. கார் கிளம்பி போகுது, மகன் வந்து விட்டா வாடகை காரு.
போகையில் கண்ணாடி இறக்கி மகன் கையை காட்டிடுவான்னு அந்த அம்மா கையை நீட்டிக்கிட்டே இருக்குது. கார் கண்ணாடி இறங்கவே இல்லை, கார் போயிடுது. போனதுக்கப்புறம் முடிஞ்சு அப்படி நியூயார்க்கில் JFK ஏர்போர்ட்டில் இவர் இறங்குறாரு. அவருடைய மனைவி வேகமாக வந்து வரவேற்கிறாங்க. எப்படி இருக்க குழந்தை, எப்படி இருக்கு, எல்லாம் ஃபைன், ஆல் குட். 3 மாதம் லீவில் போயிட்ட, உன்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் இதாகும், என்ன செய்ய போகிற, ப்ரொமோஷன் அதெல்லாம் பரவாயில்ல, ப்ரொமோஷன் பாதிக்காத அப்படின்னு மனைவி கேட்குறா. அதெல்லாம் பரவாயில்ல, நான் வந்து ஓவர் டைம் பண்ணி அதெல்லாம் சரி பண்ணிடுவேன். சரி நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன். நான் ஒன்று கேட்டேனே ஸ்வீட், அது வாங்கிட்டு வந்தியா, எனக்கு பிடிச்சது. ஜார்ஜ் டவுன் போய் நானே நேராக போய் வாங்கிட்டு வந்துட்டேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் குளிச்சிழிச்சு ரெடி ஆகிட்டு அந்த பையன் ஷிவ், அமெரிக்கா ஷிவ் என்ற சிவராமன் டைனிங் டேபிள் உட்காந்துட்டு, சரி அந்த நான் வாங்கிட்டு வந்த ஸ்வீட்டையும் எடுத்துகிட்டு வா, சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னதும், துக்க வீட்டுக்காரவங்க ஸ்வீட் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மனைவி. ஏம்மா அப்பா செத்து 3 மாதம் ஆச்சுமா, எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தான் வந்துட்டேனே, நீ என்னம்மா துக்க வீடு? சாரி ஷிவ், நீ அட்லாண்டிக் கடல் மேலே பறந்துக்கிட்டு இருக்க போய் உங்கள் அம்மா இறந்துட்டாங்க, இறந்து 3 மணி நேரம் கூட ஆயிருக்காது அவங்க இறந்து அப்படின்னு தான் அதிர்ச்சி அடைஞ்சிடறான். அதான் நீ வந்த உடனே இறங்குனதுன்னு சொல்ல வேணாம், ஜெட்லாகில் இருப்ப கொஞ்சம் ரெடியாக ஃப்ரெஷ்ஷாக ஆகட்டும் அப்படின்றக்கான்னு சொன்னேன்ட்டு, இப்போ என்ன செய்கிறது, நீ உடனே அடிச்சு பிடிச்சலாம் கிளம்ப வேணாம், போய் சேர்ந்து ஒன்றும் செய்ய முடியாது, அதனால் அவங்களே நான் எல்லா ஏற்பாடும் பண்ண சொல்லிட்டேன். நீங்கள் கொடுத்துட்டு வந்த 60,000 அட்வான்ஸில் 10,000 அவங்க தங்குனதுக்கும் மிச்சம் 50,000 வச்சு இறுதிச் சடங்கு செய்ய சொல்லிட்டேன், வா ஸ்கைப்பில் உட்காந்து பார்ப்போம்னு பார்க்குறாங்க. பெசன்ட் நகர் மயானத்துக்கும் மென்ஹாட்டன் அந்த நகரத்துக்கும் இடையான 13,462 கிலோமீட்டர் தூரத்தில் ஸ்கைப்பியில் அம்மா எரிஞ்சு கொண்டிருக்கிறத அவர் பார்க்குறாரு. டீ ஆறிரம் குடி அப்படின்னா அவர் டீயை குடிச்சிக்கிட்டே மருமகள் பேசுகிறதா அந்த கதை முடியுது. இதுதான் தூரத்து உறவு. இந்த கதையை படித்து முடிக்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாகவும் கனத்தும் போச்சு. வாழ்வியல் பொருளாதார தேடலுக்காக ரொம்ப தூரம் பிரிஞ்சு போய் வாழ்கிறாங்க. ஆனால் இதில் அளவுக்கு இந்த அளவுக்கு கொடூரமாக மனசு இல்லாமல் விட்டுட்டு இருப்பாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்க சூழல் எப்படிலாம் கஷ்டப்பட்டு வாழ்ந்தாங்களோ அது ஜெயிச்சாகணும், பொருளாதாரத்தில் முன்னேறணும்னு அவங்கவுங்க ஓடிட்டுருக்குறாங்க. ஆனால் இந்த விஷயம் மாதிரி நடக்கிறதும் உண்டு. இந்த இருக்கிறதுனால தான் இத்தனை முதியோர் இல்லங்கள் பருகி பழகி பெருகி போய் இருக்குது. அதையும் நம்ம வருத்தத்தோடு எதிர்நோக்க வேண்டியது தான். முதல் இது தொடங்கும்போது அழுவதற்கு கூட நாகரிகம் கருதி இன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்க தலைமுறை ஒன்று உருவாகிட்டு இருக்குன்றது ஒரு வருத்தமான உண்மைதான். இன்று இந்த கதையை உங்களோட பகிர்ந்து கொண்டதில் எனக்கு மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.